தமிழக அரசின் மாற்றுத்திறனாளி துறையால் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ள ஸ்கூட்டி பெட்ரோல் மூன்று சக்கர வாகனங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வாகனங்கள், அது மட்டும் அல்லாது நான்கு வீல் சேர்கள் இன்னைக்கு வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள் அவர்களுடைய முன்னிலையில் இன்று பயனாளிகளுக்கு வழங்கப்படுகின்றது. இது தொடர்ந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ந்து இது போன்ற நலத்திட்ட உதவிகள் இந்த மாவட்டத்தில் செய்யப்படுகின்றது. இது அதன் தொடர்ச்சியாக இன்று கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு அந்த உதவி வழங்கப்படுகின்றது. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு தொடர்ந்து இது போன்ற நலத்திட்டங்களை வழங்கி வருகின்றது. அவர்களுடைய பயனாளிகள் அவர்கள் என்ன குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் ஹேண்டிகேப் இருக்கணும், இருந்தாதான் தகுதியின் அடிப்படையில் ஆய்வு செஞ்சு மாவட்ட நிர்வாகம் அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்றது. இது செய்ய வேண்டிய உதவி. குறிப்பாக வந்து நம்ம இங்க புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த நான் இந்த ஒன்றரை வருஷத்துல நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பேற்ற பிறகு பலமுறை இது போன்ற நலத்திட்டங்கள் வழங்கப்படுகின்றது, தொடர வேண்டும்.
இருபத்தாறு எலெக்ஷன்ல திமுக கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு வருவார்கள் எல்லாரும் சொல்லுவாங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து தமிழக வெற்றி கழக விஜய் வந்து திமுக மாற்று நான் தான் நான் தான் வெல்வோம் அப்படின்னு ஒரு போயிட்டு இருக்காரு. கூட்டணி அமைக்கிறதுக்கான நடவடிக்கை
அதாவது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் பிற கூட்டணிகள் பற்றி பிற இயக்கங்களை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. கடந்த நான்கு வருடங்களாக நான்கரை வருடங்களாக மக்கள் நல திட்டங்கள் கிட்டத்தட்ட பல திட்டங்கள் நீங்க மாணவர்கள், இளைஞர்கள், தாய்மா குறிப்பாக தாய்மார்கள் பயன்பெறக்கூடிய பல திட்டங்களை நம்முடைய மாநில அரசு, குறிப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு போதிய நிதியை நமக்கு வழங்குவதில்லை, கடுமையான நிதி பற்றாக்குறை இருந்த போதிலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகிற வகையில் பல நலத்திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றியுள்ளார்கள். தேர்தல் வாக்குறுதிகள் கிட்டத்தட்ட எண்பது வாக்குறுதிகள் மேலாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. சில வாக்குறுதிகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற நிதிச்சுமை, நிதி பற்றாக்குறையினால செய்ய முடியல. அதனால் அதனால வந்து மக்களுடைய மக்கள் நல பணிகள் மூலியமா அது அதன் மூலமாக நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். நீங்க மற்ற அணிகள் பற்றியோ மற்ற தலைமை மற்ற கட்சிகளை பற்றியோ இதில் அது அந்தந்த கட்சிகளுடைய உரிமை. நாங்க வந்து வலிமையா இருக்கிறோம், நாங்க எதிர்க்கக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்குங்கிறது சகோதரர் விஜய் சொல்றாரு, அவருடைய ஜனநாயக உரிமை. அதே நேரத்தில் அதை பத்தி நாங்க வந்து நாங்க கவலைப்படுறது படப்படலை.
தேர்தல் வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றல அப்படிங்கிறது பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் கொடுத்ததுல நீங்க சொ- நீங்களே வந்து சொல்லி குறிப்பிட்டிருக்கீங்க, எண்பது வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க.
எண்பது சதவீதம் எண்பது விழுக்காடுக்கு மேலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ள. எண்பதுன்னு சொல்லல, எண்பது விழுக்காடு. தயவுசெய்து பத்திரிகையாளர் நண்பர்களே ட்விஸ்ட் பண்ணிடக்கூடாது.
நீங்க சொன்ன வார்த்தைகள் தான்.
நான் எண்பது விழுக்காடு, எண்பது சதவீதம் சொன்னேன் நான், எண்பது சதவீதம் சொன்னேன் நான். எண்பது விழுக்காடு மேலான வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டன. அந்த சில முக்கியமான சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட காரணம் வந்து உங்களுக்கே தெரியும், நிதி பற்றாக்குறை. அது நம்ம தமிழக அரசு கிட்டத்தட்ட நான்கரை வருடங்களாக கடு கடுமையான நிதி பற்றாக்குறை, ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதியை வழங்காதனால் ஏற்பட்ட சூழ்நிலையால் அது செய்ய முடியல, அவ்வளவுதான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பத்திரிகையாளருக்கு இங்க எல்லாரும் இருக்கிறீங்க, ஒரு அன்பான ஒரு ஒரு வேண்டுகோள்.
அரசுக்கு
எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தலைவர் வைகோ அவர்கள் வருகின்ற இரண்டாம் தேதி மாத அதாவது ஜாதி மத பேதங்களை கடந்து தமிழக மக்கள் மனிதநேயத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக திருச்சியில் இரண்டாம் தேதி சமத்துவ நடைபயணத்தை மேற்கொள்கிறார். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு துவக்கி வைக்கிறார். அவருடைய பொது வாழ்க்கையில் கடந்த அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பத்துக்கு கிட்டத்தட்ட பத்து நடைபயணங்கள், ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலான நடைபயணங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரங்களுக்காக, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை காப்பதற்காக அவர் மேற்கொண்டுள்ளார். இப்பொழுது அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயது, இருதய கோளாறு, பேஸ்மேக்கர் வச்சிருக்கிறாங்க. எங்களுடைய இயக்க தோழர்கள், எங்களுடைய மருத்துவர்கள் எல்லா அறிவு அவர் சொல்லியும் அவர் மீறி இதனுடைய கடைசியினுடைய நடைபயணம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் இந்த நடைபயணத்தை கண்டிப்பா நான் மேற்கொள்வேன், யாரும் தடுக்க முடியாது, இது என்னுடைய கடைசி நடைபயணம், அதனால் நான் கண்டிப்பா சொல்லிட்டு எங்களுடைய எல்லாரையும் மீறி அவர் வந்து இந்த நடைபயணத்தை அறிவிச்சு இன்னைக்கு ரெண்டாவது நடக்க போறாரு. நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக விராலிமலை, மேலூர் வழியாக மதுரை கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கிலோமீட்டர் பதினோரு நாட்கள் நடக்க போறாரு. நீங்க ஜாதி மத பேதங்களை கடந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கம் இது. பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு என்னன்னா, நீங்க இது வந்து மக்கள் கொண்டு போய் சேருங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு, அரசியல் எல்லைகளை கடந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக இது பண்ணி பண்ணியிருக்கிறாரு. அதை அது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் இந்த நேரத்தில் விடுக்கிறாரு.
சார், இயற்கை சார் இயற்கை
உங்க பொதுச் செயலாளர் மாதிரி நடைப்பயணம் யாருமே வந்து செஞ்சிருக்க முடியாது கோரிக்கைகளை வலியுறுத்தி. அந்த நடைப்பயணங்களால என்ன அஹ், சாதிச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வந்து குறிப்பா வந்து
ஓகே, சாதிச்சாருன்னு நீங்க சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் நானு. ஸ்டெர்லைட் நச்சு ஆலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு மூடப்பட்டிருக்குன்னா அது கிட்டத்தட்ட இருபத்தி இரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் கிடையாது, இருபத்தஞ்சு வருஷமாக அவர் நடைபயணம் மூலியமாகவும் நீங்க நீதிமன்றத்திலையும் வாதாடி, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், பல மக்கள் போராட்டங்கள், பல எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் அது செஞ்சு இன்னைக்கு நச்சு ஆலை ஸ்டெர்லைட் இன்னைக்கு இல்லைன்னா அதுக்கு காரணம் தலைவர் வைகோ தான். அது மாத்திரம் கிடையாது, இன்னைக்கு முல்லை பெரியாறுல நம்ம ஓரளவு நமக்குடைய உரிமைகள், முல்லை பெரியாறு அணையில் நம்ம உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னா அது தலைவருடைய நடைபயணம்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள்ல கட்சி ரீதியா போல அவர் எந்த அந்த ஆயிரத்துக்கு மேற்பட்ட அந்த மா அந்த கிராமங்களுக்கு போகும்போது மதிமுக கொடி எந்த ஊருக்கு கொண்டு போல அவருக்கு. பொதுவா வந்து இது வந்து இந்த முல்லை பெரியாறு அணை அணைக்கு வந்து ஒரு ஆபத்து ஏற்பட்டால் கிட்டத்தட்ட மத தேனி மாவட்டம் மாத்திரம் கிடையாது, தெற்க இருக்கிற நாலு அஞ்சு ஆறு மாவட்டங்கள் பாலைவனம் ஆகிவிடும் சொல்லிட்டு அன்னைக்கு முல்லை பெரியார் அணையை காத்தாரு. அதே மாதிரி நெய்வேலி என்எல்சி நிறுவனம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தனியார் மயமாகாம இன்னைக்கு ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அங்க இருந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் தொழிலாளர்கள் நீங்க அது இன்னைக்கு பத்திரமா இருக்கிறாங்கன்னா வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கிற தலைவருடையது. அதனால நீங்க என்ன செஞ்சார், நடைபெற போய் என்ன செஞ்சார், அதெல்லாம் என்னங்கிறது கேட்கறது ரொம்ப கஷ்டமானதுங்க. அதை நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், நீங்க சொல்ற ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. மனசாட்சியை நீங்க இது பண்ணிட்டு இந்த மாதிரி பேசக்கூடாது.
இல்ல
இல்ல, இல்ல, சார், இல்ல சார்,
நீங்க
இல்ல அந்த மாதிரி நான் கொடுக்கல.
இருங்க, இருங்க.
என்ன சாதிச்சாருன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து கேள்வி கேட்கல.
சார்,
சாதிச்சது வந்து அதிகம் இருந்தாலும் குறிப்பா வந்து போதைப் பொருள் கலாச்சாரம், மது கொள்கையில வந்து அவர் நடைப்பயணம் போன மாதிரி வேற யாரும் போயிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னும் இன்னைக்கும் வந்து தமிழகத்துல மது ஒழிஞ்சிருக்கா? மதுனால
நான் ஒரு தெளிவான ஒரு பதில் சொல்லிடுறேன். தலைவர் பொறுத்த வரைக்கும் இந்த போதை ஒழிப்புங்கிறத சொல்லும்போது அதுல எல்லாமே அடங்கும். இதுல வந்து நீங்க மற்ற மாதிரி இந்த வேற மாதிரி போதைப் பொருட்கள் மாத்திரம் வஸ்துக்கள் மாத்திரம் கிடையாது, இதுல மது அது அடங்கும். மது இதனால எவ்வளவு தீங்கு ஏற்படுங்கிறது பல வருஷமா அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. கள்ளக்குறிச்சி அந்த அந்த மரணங்கள் நடக்கும் போது, கள்ளச்சார மரணம் நடக்கும் போதுமே நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகும்போது கண்டிப்பா இது போன்ற இந்த கள்ளச்சார மரணங்களுக்கு காரணமான யாரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, நீங்க அதிகாரிகள் இருந்தாலும் சரி, கண்டிப்பா இதை நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசு நடவடிக்கை, காவல்துறை நடவடிக்கை, காவல்துறையிலேயே இது யாராவது உறுதியா இருந்தீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த மரணங்களுக்கு காரணங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி சட்டமன்றத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். இது போன்ற கள்ளச்சாராயங்களுக்கு காரணமா யாரா இருந்தாலும் ஆயுள் தண்டனைன்னு சொல்லி அந்த இதுல மசோதா கொண்டு வந்தாங்க. இது என்னன்னா, தலைவர் வந்து அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு வழிபோக்கனா வழிபோக்கனா நான் வந்து மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் கொண்டு போறேன். நீங்க போய் ஜனங்க கிட்ட ஜனங்க கிட்ட கிராமத்து ஜனங்க, இளைஞர்கள்கிட்ட நீங்க இந்த மது போதையினால, மது பழக்கத்தினால, மற்ற மது மாத்திரம் கிடையாது, பிற போதை வஸ்துக்கள்னால என்னென்ன தீங்குகள் உங்க உங்க குடும்பத்துக்கு, இந்த ஊருக்கு, இந்த நாட்டுக்கு எவ்வளவு கேடுங்கிறத ஒரு ஒரு அவேர்னஸ் தான் அதுல. அதனால போய் இதுல வந்து இது செய்யக்கூடாது, இதனால என்ன பிரயோஜனம் நீங்க செல்றது வந்து தவறான ஒரு இது. நீங்க இது பாருங்க, இன்னொன்னு இன்னொரு கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணியில் இருக்கும்போது நாங்க இருக்கிறோம், காங்கிரஸ் இருக்காங்க, பொது உடைமை இயக்கங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பொது உடைமை இயக்கங்களும் பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. அதனால அது செய்யலைன்னு உடனே எப்படி நீங்க கூட்டணியில் இருக்கலாம், எப்படி இது எப்படி நீங்க சொல்ல முடியாது. அதாவது என்னன்னா, அரசாங்கத்துக்கு வந்து தலைவர் வந்து பூர்ண மதுவிலக்கு தான் தமிழ்நாடோட இதுங்கிறத சொல்லிட்டு வர்றாரு, அதுல மறுக்கிறது கிடையாது. அது தொடர்ந்து அதை வந்து வலியுறுத்திட்டு தான் இருக்கிறார். இந்த இந்த இதுலயுமே பொறுத்த வரைக்கும் முக்கியமானது சமத்துவ நடைபெறுங்கிறதா தலைப்பு. அது வந்து கிராம மக்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பா தமிழக மக்கள் எல்லா எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு மத வன்மம் வந்து இங்க வந்துட்டு இருக்கு. சோசியல் மீடியா எடுத்துட்டாலே மத உணர்வுகளையோ ஜாதிய உணர்வுகளையோ தூண்டி இதன் மூலியமா அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய சக்திகள் இன்னைக்கு இன்னைக்கு வேகமா இன்னைக்கு வளர்ந்துட்டு வர இந்த சூழ்நிலை இது தமிழ்நாட்டில் பொறுத்த இதுவரைக்கும் நம்ம தமிழ்நாடு முன்னேறி இருக்கணும். அதுக்கு முக்கியமான காரணம் சமூக நல்லிணக்கங்கிறதா. அந்த சமூக நல்லிணக்கத்துக்கு ஒரு கேடு வந்துடக்கூடாதுங்கிறதா அந்த முக்கியமான காரணத்தினாலதான் இங்க மனிதநேயம் தழைக்க வேண்டும், இங்க சாதி மத வேறுபாடுகளை கடந்து நம்ம ஒற்றுமையா இருக்க வேண்டும், முன்னேற வேண்டும்ங்கிற அந்த அந்த முக்கியமானது. அதோட சேர்ந்து இந்த போதை கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வந்து மக்களிடையே, குறிப்பா இளைஞர்கள்கிட்ட இன்னைக்கு அந்த விழிப்புணர்வு வர்றதுக்காண்டி அவர் பேச போறாரு.
இல்ல, நீங்க ஏன் பேசும்போது சொன்னீங்க இயற்கை வளங்கள்லாம் பாதுகாக்கணும், இதுக்காக தான் அந்த நிறைய வேணும்னு சொன்னீங்க. ஏன்னா நீங்க கூட்டணி கட்சியில இருக்க முதலமைச்சர் போய் சொல்லலாமே, மக்கள்கிட்ட போய் பேசி நம்ம இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது அரசு தான். இந்த கோரிக்கை அரசாங்கத்துக்கு நேரடியாக வைக்கலாமே.
<laughs> இன்னொன்னு சொல்லிடுறேன் நானு, பல கேடுகளுக்கு வந்து நீங்க பத்திரிகை நண்பர்களுக்கு இன்னைக்கு சொல்லிடுற சக அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. பல நேரங்கள்ல திருமண நிகழ்ச்சிகளும் சரி பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். பல பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சமுதாய சீர்களுக்கு யாரு காரணம்? அரசியல்வாதி கிடையாது, அதிகாரிகள் கிடையாது, மக்களாகி நீங்கள் தானே பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். நான் நீங்க அந்த அவேர்னஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, இது செஞ்ச உங்க குடும்பத்துக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போதை கலாச்சாரம் விட்டுருங்க. பொதுவாகவே சொல்ற பல விஷயங்கள். இன்னைக்கு அன்னைக்கு அந்த விஜயுடைய சகோதரர் விஜயுடைய அந்த கூட்டத்தில் அத்தனை பேர் இறந்தாங்களே, அதுக்கு வந்து நான் நான் அன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கேன். அந்த சகோதரர் விஜய் நான் குறை சொல்லல, நான் அந்த மக்களோட இதை சொல்றேன். நான் அவங்க வந்து அந்த கூட்டத்துக்கு பெண்கள் வராதீங்க, குழந்தைய கூட்டு வராதீங்கன்னு சொன்னாங்க, மீறி வந்தாங்க. அத்தனை ஒரு பெரிய ஒரு விபத்து விபத்து நடந்தது. பல்வேறு இந்த மாதிரி துயர சம்பவங்களுக்கு இன்னைக்கு சமுதாயத்தோட அவலநிலைக்கு யார் காரணம்னா அரசியல்வாதிகள் கிடையாது, அதிகாரிகள் கிடையாது, மக்களாகிய நீங்கள்ங்கிறத நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். நான் இப்பயும் நான் சொல்ற, தலைவர் போகும்போது நீங்க வந்து மக்கள்கிட்ட நீங்க உங்ககிட்ட அந்த மாற்றம் எங்க இருந்து வரணும், உங்ககிட்ட இருந்து வரணுங்கிறதுக்காண்டி தான் நீங்க தலைவர் போறார் பிரச்சாரத்தை வலியுறுத்தி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிக சீட்டு வாங்குறதுக்காக வாய்ப்பு இருக்கா சார் உங்களுக்கு?
இல்ல, பத்து தொகுதியில தான் பத்து தொகுதியில் வாங்குவோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நேற்று தலைவர் சொல்லியிருக்காரு, நேற்று பேசியிருக்காரு, இல்ல, சொல்லியிருக்காங்க, நேற்று சொல்லியிருக்காங்க.
எங்க சொன்னாரு? எந்த டிவியில பாத்தீங்க?
அது பத்து தொகுதி வந்து கேட்டு பெறுவோம்னு சொல்லியிருக்காரு.
எந்த எங்க சொன்னாரு? இது தவறான, இது பாத்தீங்கன்னா இதுதான் மிஸ்டியூஸான தவறான தகவல். நான் உயர்நிலை குழுல நான் இருக்கிறோம், கிட்டத்தட்ட இருபது பேர் உள்ளடக்கிய அந்த நிறுவ உயர்நிலை குழுவுல நாங்க பேசியிருக்கோம். ஒரு இடத்துல கூட இத்தனை சீட் வேணுங்கிறத நாங்க பேசல. எங்களுக்கு உண்டான தம்பி தம்பி ஒரே நிமிஷம் என்ன பேச விடுங்க.
இந்த பத்து தொகுதிகள் வரும்.
மறுமலர்ச்சி திமுக பொறுத்த வரைக்கும் நாங்க பேசுறது எங்களுக்கு ஒரு கௌரவத்தை காப்பாத்துற மாதிரி, தலைவருடைய கௌரவத்தை காப்பாத்துற மாதிரி ஒரு அந்த எண்ணிக்கையை நீங்கள் பெற வேண்டும்ங்கிறது நாங்க வந்து தலைவர் வைகோ, அது முடிவெடுக்க வேண்டிய தலைவர் வைகோவும் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் முடிவெடுக்கணும். இதுல வந்து எண்ணிக்கையின் அடிப்படையில் கூட்டணி வந்து மற்ற இயக்கங்கள் மாதிரி கூட்டணி வந்துச்சு, இதெல்லாம் எதுவுமே பேசல. நம்ம எந்த நோக்கத்துக்கான இந்த கூட்டணி சேர்ந்தோம், நம்ம மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வேரூன்றக்கூடாதுங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்துக்கான இந்த கூட்டணி சேர்ந்து அந்த நோக்கம் இன்னியும் அது தொடரும். அதனால வந்து எண்ணிக்கைங்கிறது முக்கியம் கிடையாது, நோக்கங்கிற ஒரு அந்த தமிழ்நாட்டுடைய நலன்ங்கிறது அது அந்த முக்கியமான காரணத்தினால இந்த கூட்டணி நம்ம நீடிக்கிறோம். அதுதான் விவாதி விவாதிக்கப்பட்டது. எந்த இடத்துலையுமே பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டுங்கிற அந்த எண்ணிக்கை விவாதிக்கப்படவில்லை. தலைவர் வைகோ எந்த இடத்துலையும் சொல்லவில்லை. தயவு செய்து இது வந்து என்ன எனக்கே எனக்கு வாட்ஸ்அப் பல செய்திகள் சொன்னாங்க, இந்த மாதிரி தலைவர் பத்திரிகை உங்களை மாதிரி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. எந்த இடத்துல எண்ணிக்கை வந்து தலைவர் சொல்லல, அந்த கூட்டத்தில் சொல்ல, உயர்நிலை குழுல பேசல அவர்.
சார், திமுக கூட்டணியில திமுக திமுக கூட்டணியில உள்ள பல்வேறு கட்சிகள் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு சொல்றாங்க.
இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல
மதிமுக நிலைப்பாடு என்ன? இந்த நிலைப்பாடு மூலியமா திமுக கூட்டணியில பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அரசியல் சொல்றாங்க.
அது எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணி பற்றி ஒரு வலுவான கூட்டணி. இதை போ நேற்றுல இன்றல்ல, கிட்டத்தட்ட கடந்த எட்டு வருடங்களாக எங்களை பொறுத்த வரைக்கும், மதிமுக பொறுத்த வரைக்கும், நீங்க பொது உடைமை இயக்கமா இருக்கட்டும் இல்லை விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், கிட்டத்தட்ட எட்டு வருஷமா அந்த கூட்டணி வலுவான கூட்டணியா இங்க இருக்கு.
நீங்க கடந்த தேர்தலையும் நாங்க மக்கள் ஆதரவு பெற்று நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும்னா மதிமுக பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட்டணி மந்திரி சபை நாங்கள் கேட்கவும் இல்லை, அதை விரும்பவும் இல்லை. ஏன்னா இந்த நேரத்தில் கூட்டணி மந்திரி சபையை கேட்டு அது ஒரு குழப்பத்தை உருவாக்கி கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பம் வருமான்னு சொல்லி இன்னைக்கு ஏதாவது ஒன்று நடக்குமா, இந்த கூட்டத்துல இந்த கூட்டணி ஏதாவது பிளவு உரு உருவு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று வருஷங்களா தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இது ஒரு காரணமா இருக்கக்கூடாது நாங்கள் இது பண்ணி. ஆனா பிற இயக்கங்கள் பிற இயக்கங்கள் அவங்க கேட்கறாங்க, அந்த இயக்கங்களுடைய அது அவங்களுடைய உரிமை. அவங்க அந்த ஆனா இறுதியில முடிவு செய்யறது அந்த கட்சி தான். இப்போ நீ எங்களை பத்தி நீங்க கேட்டா நாங்க சொல்லலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்துல இந்த சீட்டுக்காண்டி, இந்த எண்ணிக்கைக்காண்டி, இல்ல இந்த மாதிரி இதுக்காண்டி ஒரு போஸ்டரிங், இது ஒரு போஸ்டரிங் சொல்லி செஞ்சு ஒரு இங்க அது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு பேசும்போது செய்யும்போது உடன்பாடு ஏற்படுற வரைக்கும் கேட்பாங்க, இவங்க இவங்க சொல்லுவாங்க. ஆனா வந்து கூட்டணியில எந்த விரிசல் வராதுங்கிற நம்பிக்கை நூறு சதவீதம் எனக்கு இருக்கு.
இருபத்தி நாலு தேர்தலில் நீங்க கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் மதிமுக தனி சிம்பல்ல போட்டி போட்டி போட்டீங்க. அது
சிரிக்கிறீங்க பாருங்க. அதாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி கல்லெறிஞ்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாமா, துரை வைகோ அப்படின்னு சொல்லி வைரலா இன்னைக்கு அடுத்து மத்தியானத்துக்குள்ள எனக்கு போறதுக்குள்ள ஒரு நூறு போன் எனக்கு வரணும் எனக்கு.
இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனி சிம்பல்ல தான் மதிமுக போட்டியிடுமா? ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டி போட்ட திமுக சிம்பல்ல போட்டி போட்ட நாலு கட்சியோட அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த சூழலில் மதிமுகவோட நிலைப்பாடு
அதாவது ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு தனி சின்னம் உண்டு. நாங்க அந்த அடிப்படையில நாங்க போன இடம், நான் நான் போட்டி போடும்போது அந்த சின்னத்துல நாங்கள் தனி சின்னத்துல போட்டி போட்டோம். அது ஒவ்வொரு இயக்கத்துடைய அவங்களுடைய ஒரு அடிப்படையான ஒரு விருப்பம். அது என்னுடைய என்னுடைய விருப்பம் கிடையாது, இயக்க தோழர்களுடைய விருப்பம். ஆனா இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி பிற இயக்கங்கள் மற்ற சின்னங்கள் என்ன பிற இயக்கங்களுக்கு வந்து இன்னைக்கு தேர்தல் கமிஷன் இன்னைக்கு நோட்டீஸ் விட்டுருக்கு. இங்க நாளைக்கு வருமானத்துறையிலையும் வரித்துறையிலையும் இந்த மாதிரி நோட்டீஸ் எல்லாம் விட்டு பெரிய பிரச்சனை. இது வந்து இது எந்த கூட்டணி தலைமைக்கும் தெரியும், கூட்டணி தலைமைக்கும் தெரியும். அதனால இது வந்து இப்போ கடைசி வந்தது. இப்போ கடைசி அந்த ஒரு ஏழு எட்டு மாசத்துக்குள்ள வந்த டெவலப்மெண்ட்ஸ் இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷனும் சரி இது இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதுனால சட்ட ரீதியா எது சாத்தியம் எது சாத்தியப்படு கூட்டணி தலைமைக்கு தெரியும். இப்படி ஒரு சூழ்நிலையில இது இந்த வருகின்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் கூட்டணி தலைமை ஒரு நல்ல முடிவு எடுக்குங்கிற நாமத்திரம் கிடையாது, பிற மற்ற கூட்டணி கட்சிகளும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சார், எல்லா கட்சி தலைவர்களும் அதிகமான சீட்டு வேணும்னு கேட்கறாங்க. நீங்க வந்து சீட்டு முக்கியம்னு சொல்றதுக்கு என்ன காரணம் சார்?
ஏங்க, அதாவது நீங்க இந்த எண்ணிக்கை இது விஷயமா பொறுத்த வரைக்கும் நான் தெளிவா பதில் சொல்லிட்டேன். மேற்கொண்டு மேற்கொண்டு ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி ஏதாவது பண்ண நினைச்சீங்க எங்க அது சக்சஸ் ஆகாதீங்க.
இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டி இருக்குன்னு சொல்றாங்க.
வேற ஏதாவது கேள்வி கேளுங்க நீங்க.
அது நம்ம வந்து எப்படி பார்க்கலாம்? அது வந்து திமுக கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? ஏன்னா ஜென்சி ஓட்டுகள் வந்து விஜய் பாப்பா சாயர் தான் வந்து அதிக அளவு சாயர் தான் சொல்லி சொல்றாங்க.
இல்ல இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். சரி, அதாவது ப்ராக்டிக்கலா ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன்.
அதை நம்ம எப்படி
அதாவது இன்னைக்கு சகோதரர் விஜய் இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில ஒரு ஆதரவு இருக்க மறுக்கிறது கிடையாது. ஆனா அவர் ஒரு தனி இன்னொரு அணி, அவர் வந்து அதிமுக பாஜக கூட சேர போறது கிடையாது. அவர் வந்து பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, ஆரம்பத்துல சொல்லியிருக்க, இது வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கிறார். அப்படி இருக்கிற சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அங்க போக போறது கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி மூன்று மூன்று முனை இல்லை நான்கு முனை போட்டி தான் வரப்போகுது. வரும்போது என்னன்னா நீங்க அது ஓ எது அதாவது இன்னைக்கு ஆளுங்கட்சி இப்ப எங்க கூட்டணியை எதிர்த்து வர எதிர்த்து வர வாக்குகள் வந்து பிளவுபடுறதுனால வந்து குறிப்பா சகோதரர் விஜயோடைய வருகையினால எங்களுடைய வெற்றி இனியும் உறுதிப்படுதுதான் நான் சொல்லுவேன். நான்
சார், திமுக அமைச்சர்கள்லாம் அவர் வந்து சி டீம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அவர் பிஜேபி முழுமையா எதிர்க்கிறதா சொல்றீங்க. இது திமுக குறிப்பா ரகுபதி சார்லாம் வந்து விஜய் வந்து பாஜகவோட சி டீம்னு சொல்லிட்டு இருக்காரு.
யா யாரு? சரி,
நீங்க வந்து சொல்றீங்க அவங்க முழுமையா பாஜக எதிர்க்கிறதா சொல்றீங்க. இதை எப்படி மக்கள்
இல்ல இல்ல அதாவது அவர் சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு. அங்க போய் கூட்டணிக்கு போக போறது கிடையாது. ஆனா அவர் வந்து ஒரு மூன்றாவது அணியா அவர் போட்டி போட போறாரு, எங்களை எதிர்த்து போட்டி போட போறாரு அப்படின்னா. இதுல வந்து பி டீமா சி டீமா இப்ப அண்ணா ரகுபதி எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் பழுத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி. நான்லாம் இன்னைக்கு தான் வந்திருக்கேன் நான். அதனால அவருடைய ஏதோ ஒன்று சொல்றாரு, கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு இது இல்லாம சொல்ல மாட்டார் அவர்.
சார், நயினார் நாகேந்திரன் வந்து நேற்று வந்து சொல்லியிருக்காரு, முன்னாள் தலைவர் அண்ணாமலை நானும் சேர்ந்து இனிமேல் ஆட்டம் பாட போறோம், எங்க ஆட்டமே வேற லெவலில் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லியிருக்காரு.
ஆட்டம் தொடங்கும் சொல்லியிருக்காரு. ஆட்டம் துவங்கி எது
அதாவது சமீபத்துல போன தேர்தலில் அண்ணாமலையோடைய ஆட்டத்தை பார்த்தேன் நான். ரிசல்ட்டும் சரியில்லை, அவர் ஆட்டின ஆட்டமும் பார்க்குற மாதிரியும் கிடையாது. ஒரு படிச்ச ஒரு ஐ ஒரு நபர், ஒரு ஐபி முன்னாள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு வண்டி மேலே ஏறிக்கிட்டு அவர் டான்ஸ் ஆடினா தமிழ்நாடே பார்த்துச்சு.
இல்லை சார், அதுக்கப்புறம் தான் சார் பிஜேபி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சார்.
அந்த டான்ஸர்னால எந்த அந்த டான்ஸால வளர்ச்சி அடைஞ்சிருச்சா?
அதுக்கப்புறம் தான் சார், ஆமாம் சார், பிஜேபி கிட்ட பார்க்க இருக்கு, அது வளர்ச்சி அடைஞ்சிருக்கல சார் மக்கள் மத்தியில்.
இதுங்க போன தேர்தலில் பாஜக கிட்டத்தட்ட இருபது இயக்கங்கள் இயக்கங்களோட சரி அங்கங்க தனி தனிநபர் செல்வாக்குடைய சில நபர்களும் அங்க வேட்பாளர் அறிவிச்சிருந்தாங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க டிடிவி அண்ணா அவங்களுடைய இயக்கமா இருக்கட்டும், பிற இயக்கங்கள் ஓபிஎஸ் இது மாதிரி இயக்கங்கள் பிற இயக்கங்கள் அங்க கேண்டிடேட் பொறுத்து லோக்கல் செல்வாக்கு இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க கிட்டத்தட்ட அந்த பதினெட்டு விழுக்காடு வந்தது. நீங்க அண்ணாமலைனாலே இல்ல பிஜேபினால மாத்திரம் தான் அந்த பதினெட்டு விழுக்காடு இருபது விழுக்காடு கண்டிப்பா இது வந்து முன்னாடியே நான் சொன்னேன். இந்த தேர்தல் இத்தனை இருபது கட்சிகளை வச்சிருக்கிறாங்க, அங்கங்க லோக்கல் செல்வாக்கான வேட்பாளர் வச்சு இன்னைக்கு தேர்தல் சந்திக்க போறாங்க. கண்டிப்பா அவங்க வந்து பதினெட்டு விழுக்காடு இருந்து இருபது விழுக்காடு வாங்குவாங்க. வாங்கிட்டு மத்தவங்களாம் செல்லா காசு, இந்த அனைத்து வாக்குகளும் பாஜகவுக்கு வந்த வாக்குன்னு சொல்லிட்டு இதை சொல்ல போறாங்க. அடுத்த தேர்தலுக்கு இதை பயன்படுத்துவாங்கன்னு அன்னைக்கே நான் சொன்னேன் நான். அதுதான் நடக்குது இப்போ. தனியா நின்று நிக்க சொல்லுங்க, பாஜக எவ்வளவு வாக்குகள் வாங்குற பாப்பணுமோ.
நம்ம நிக்காது.
அப்படி பார்க்க போனா எல்லா கட்சியுமே தனியா
அதை சரி, இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல பாஜக தனிச்சு வளர்த்து, அந்த கேள்விக்கு இந்த பதில் நீங்க சொல்றீங்களா பாஜகவுக்கு வந்து தனிப்பெற அவங்களுடைய வளர்ச்சி சொல்றீங்களா பதினெட்டு பர்சன்ட் அவங்களால வந்தது, அது நான் மறுக்கிறேன் நான்.
இல்லை, பதினெட்டு பர்சன்ட் சார் இண்டிவிஜுவலாக பிஜேபியோட இது அதை செல்வாக்கு இருக்கு சார்.
அது இல்ல இண்டிவிஜுவலா பொறுத்த வரைக்கும் அதை நம்ம சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இயக்கங்கள் வச்சு அது போன தேர்தலை சந்திச்சாங்க. அதனால அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகளுக்கு வந்தது. அவங்களுடைய தனியா நிற்கும் போது அவங்க முன்னாடி எல்லாம் இரண்டு சதவீதம் மூணு சதவீதம் வாங்கினாங்க. தனியா நிற்கும் போது நமக்கு தெரியும் அவங்களோட செல்வாக்கு.
இந்த தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடைய வாக்கு அதிக அளவு ஈர்க்கப்படுமா சார்? தமிழக வெற்றி கழகம்.
நீங்க சகோதரர் விஜய் விஜய் ஒரு மிகப்பெரிய திரை நட்சத்திரம். அவருக்குன்னு ஒரு திரை நட்சத்திரம் இருக்கும்போது இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்கு அது மறுக்கிறதுக்கு கிடையாது.
அதுக்கான பாதிப்பு இருக்குமா சார் உங்க கூட்டணிக்கு?
அது வந்து எங்க கூட்டணிக்கு பாதிப்பு இருக்காது. எங்க கூட்டணி பாதிப்பு வந்து வேற மற்றவங்களுக்கு தான் இருக்கும். எங்க கூட்டணிக்கு அதான் அதான் உண்மை.
இப்படியேதான் எல்லாமே சொல்றாங்களே.
எங்களுக்கெல்லாம் பாதிப்பு கிடையாது. அவங்க பாதிக்கிறவங்களுக்கு பாதிக்கும்.